ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ரெண்டு ஜூஸ் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதோட பெனிஃபிட்ஸ் வேறு லெவலில் இருக்கும். இது என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு ஜூஸ் அடித்து காமிக்க போகிறேன். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் நான் ரெகுலராக அது குடிச்சாலும் எனக்கு வந்துச்சுன்னு பார்ப்போம். ஸ்கின் வந்து நல்ல ஒரு க்ளோனிஷ் தெரியுது. ஹேர் வந்து நல்ல ஒரு நீளமாக வளர்ந்து முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகி ஒரு நல்ல ஒரு டார்க்காக மொத்தமாக இருக்குது. எனக்கு அது ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்குது. அந்த ஜூஸ் வந்து நான் ரெகுலராக குடிக்க ஆரம்பித்தேன். நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடித்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி ஜூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
ஜூஸுக்கு தேவையான முதல் ஜூஸ்க்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தரலாம். பீட்ரூட் ஒரு முழு பீட்ரூட் எடுத்துக்கோங்க, கேரட் ரெண்டு பீஸு, அதுக்கப்புறம் குக்கும்பர் ஒன்று முழுசாக தான் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கணும், நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய் ரெண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி. ஏன் அப்படின்னா இஞ்சி ஆட் பண்ணுறோன்னா எந்த ஜூஸ் போட்டாலும் இஞ்சி ஆட் பண்ணிங்கன்னா நம்ம குட்டி குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், சளியை டக்குன்னு பிடிக்காது. நம்மளும் நெஞ்சு சளி எனக்கு குயிக்காக பிடிக்கணும்னு நினை பிடிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இஞ்சி இல்லை மிளகு சேர்த்திக்கோங்க, உங்களுக்கு சளி பிடிக்காமல் பார்த்துக்கும். இப்போ சம்மருக்கு இது ரொம்பவே இருக்கும். ஏன் நான் கொஞ்சம் பெ நிறையாவே குவான்டிட்டி போடுறேன் அப்படின்னா நான் ஃபுல் டேயுமே வச்சு குடிப்பேன், எங்கள் வீட்லேயுமே எல்லோரும் குடிப்பாங்க. ஸோ அதனால் நான் ஒரு குக்கும்பர் ஒரு பீட்ரூட் அது மாதிரி முழுசு முழுசாக தான் ஆட் பண்ணுவேன், பாதி பாதியாக ஆட் பண்ண மாட்டேன். எல்லாமே நம்ம ஒரு மிக்சி பவுலில் மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது முழுசு முழுசாக இருந்தாலும் நம்ம அப்படியே கடித்து சாப்பிட்றக்கு, பீட்ரூட்லாம் கடித்து சாப்பிட்றக்கு நல்லா இருக்காது. நல்லா கொல கொலன்னு நல்லா ஃபுல்லாக இதை அரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இதோட பெனிஃபிட்ஸ் நீங்கள் குடித்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதிகபட்சம் வேணால் ஒரு டென் டேஸ் நீங்கள் கண்டினியூஸாக குடிங்க, உங்களுக்கு வந்து ஹேர்லேயும் ஸ்கின்லேயும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியும். நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் இது பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே ஜூஸ் அடித்தேன் அப்படின்னா இதோட கிளாஸ் பாட்டில் ஃபுல்லாகவே நான் ஜூஸ் குடிச்சிருவேன். ஒன் டேக்கு இந்த பாட்டில் ஃபுல்லாக நான் குடிச்சிருவேன். அப்போ நீங்கள் எவ்வளோ குடிக்கணும்னு பார்த்துக்கோங்க. இனிமேல் வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே நான் ஹேர் கேர் ரொட்டீன், ஹேருக்கு என்னென்னலாம் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன், எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறேன் என் ஹேரை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா வீடியோ வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணுவேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஹனி ஆட் பண்ணிடுவேன். ஹனியும் நான் வந்து சியா சீட்ஸு அது மாதிரி சீட்ஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவுமே சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம் எப்படி இருக்குன்னு. நான் சுகர் ஆட் பண்ணலை, ஏன் அப்படின்னா நான் ஹனியே எனக்கு போதும்னு நான் நினைக்கிறேன். பீட்ரூட்லேயே சுகர் இருக்குது, ஸோ அதனால் ஓகே அப்படின்ட்டு. ரெகுலராக எனக்கு குடித்த பழக்கம் இருக்கனால நான் குடிச்சிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு ஜூஸை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒன் டே முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும். நட்ஸு எல்லாமே, பாதாம் நாலு, முந்திரி நாலு, வால்நட் வந்து ஒரு பத்து பீஸு, மூணு த டேட்ஸு, ரெண்டு அத்திப்பழம், பிஸ்தா ஒரு அஞ்சு ஆறு மாதிரி போட்டுறணும். நீங்கள் நைட்டே ஒரு சின்ன காயில் நல்லா சோக்காய் நல்லாயிருக்கும். அதை நீங்கள் எடுத்து மில்க் ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இதுக்கு ஒரு சுகரோ ஒரு ஹனி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா மிக்சியில் அரைச்சிடலாம். ஏன் அப்படின்னா இதுவே டேட்ஸு அத்திப்பழம்லாம் ஒரு ஓவர் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் ஹனி ப்ரௌன் சுகர் எதுவும் ஆட் பண்ண வேணாம்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சூப்பரான மில்க் ஷேக்ஸான சூப்பராக ரெடி ஆயிடுச்சு டேட் மில்க் ஷேக்கு. இது நீங்கள் ரெகுலராக குடிக்கும்போது உங்களுக்கு உடம்புல வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப அனிமிக்காக ஃபீல் பண்ணுறவங்க இது நீங்கள் ரெகுலராகவே குடிக்கலாம். டேட்ஸ் எல்லாமே இது நீங்கள் ரெகுலராக குடிக்கும்போது உடம்பு டோட்டல் சேஞ்சாக இருக்கும். நான் ரெண்டு ஜூஸுமே நான் டெய்லியுமே குடிப்பேன் டெய்லியுமே குடிப்பேன். நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் என் பாடியில் எனக்கு தெரியுது. அதனால தான் உங்களுக்குள்ளேயும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.